இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாட்டுக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கூழ் மாதிரி காசி கொடுக்குறோம். இது வந்து அரிசி மாவு, அது கூட வந்து மக்காசோளம் ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுறோம். இதுக்கு நான் 2 ஜக்கு எடுத்துக்கிறேன், ஒரு மாட்டுக்கு ஒரு ஜக்கு அப்படின்ற மாதிரி. இது நல்லா தண்ணியில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே போட்டோம்னா அது வந்து உள்ளே போய் கரெக்டாக மிக்சிங் ஆகாது. இது நம்ம அப்படியே கிண்டாம விட்டோம்னா ஒரே இடத்துல பிடிச்சிக்கும், அதுக்கப்புறம் தீய ஆரம்பிச்சிடும், அதாவது கருகிடும்.